எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்றோ ரெண்டு நாளும் மழை வந்துருக்கு. இன்றைக்கி ஹேட்ரிக் நாள் சொல்ல முடியாது. இன்றைக்கெலாம் கடுமையான மழை வந்தாலும் வரலாம். ஆனால் அடிக்கிற வெயில் அப்படி. அதனால் இன்றைக்கி பத்து மணிக்கு வந்தாச்சு. சரி வாங்க நம்ம கடை கடந்து ஆரம்பிப்போமா. டைனோசருக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா கச கழிச்சு கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. வாங்க வெள்ள மண்டேன் கிளம்புவோமா. பத்து மணிக்கு வந்து இன்னும் புல்லில் இருக்க பனித்துளி அப்படியே உணராமத்தே இருக்குது. இன்னும் அப்படியே கொஞ்சம் தான் காஞ்சிருக்கு, மேலோட்டமாக அடியெலாம் அப்படித்தான் இருக்குது. பனி அப்படி பனி. அதனால தான் மழை காலத்தில் சீக்கிரமாக பற்றக்கூடாது, ஒரு பத்து பதினொரு மணிக்கு மேலே பற்ற சொல்கிறாங்க. புழு எந்த காஞ்ச புல்லும் சரி பச்சை புல்லும் சரி ஏறிக்கணும். காஞ்ச புல்லை விட பச்சை புல்லை உச்சியில் அந்த முனையில் வந்து நிற்கிறோம். அதை திங்கிறதுனால ஆடுகளுக்கு அப்படியே புழு வாத்துக்குள்ளே சேர்ந்துக்கிறது. சிலது கழிச்சல் பிபிஆர் அட்டாக் ஆயிடுது. குனிஞ்சு மேயிற மாதிரி தெரில, ம் நடந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பனி தண்ணி இருக்குது. பனி நேற்று சரியான பனிங்க, அப்படியே வெம்பா பாயுது. இப்படியா காலெல்லாம் பார்த்தா வெறும் ஒரே புகை மூட்டமாக இருக்குது. ரெண்டா மலையில் இருக்கிற புல் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா கழுவிருச்சுங்க. இந்த க உப்பு இருக்குல்ல, எல்லா நல்லா புல்லும் கழுவுனா கொஞ்சம் அந்த வாடை செம்பரியாடு வாடைக்கு வெள்ளாடு திங்காது. அதனால் இப்போ நல்லா கழுவிருச்சு. புல் இன்னும் கொஞ்சம் பச்சை பசேன்னு பிடிக்க இன்னும் ஒரு மழை இன்னும் அதே மாதிரி கடுமையான மழை வந்துச்சுன்னா போதும். அப்புறம் ஏதோ இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்கு போல போட்டிக்கலாம். ஒரு நண்பர் வேறு எந்த ஆடு குட்டி போட்டுச்சு எந்த ஆடு பருவத்துக்கு வந்துச்சு அதெல்லாத்தையும் ஒரு நோட்டில் எழுதி வச்சுங்க நண்பான்றாரு. முதல் நான் எழுதி வச்சேன். இப்போ நமக்கு ஃபோன் இருக்கனால ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிடுவேன். அந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்துக்கிடுவேன். இந்த ஆடு பருவத்துக்கு வந்துச்சு, இந்த ஆடுத்துக்கு குட்டி போட்டதெல்லாம் கரெக்டாக எல்லாமே நோட் பண்ணி வச்சனால நமக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஃபோன் இருக்கனால ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கல உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். எந்த டேட்டில் எந்த குட்டி இருந்துச்சுன்னு எந்த ஃபோட்டோவும் அழிச்சதே கிடையாது. ஆரம்பத்தில் இருக்க ஆட்டுக்குட்டி போட்ட குட்டி எல்லாத்துலேயும் ஃபோட்டோ என்கிட்ட இருக்கா, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. காஞ்ச புல்லை கடிச்சாவது முடிஞ்ச அளவுக்கு வகுத்துவாத பார்க்கணும். மதியத்துக்கு அப்புறம் தாயாடுக்கு இந்த கொடி கிடியை பார்த்துக்கிடுவோம். இப்போதைக்கு ஏதோ ஒரு முன்பசிக்கு இந்த காஞ்ச புல்லை கடிக்க வைப்போம். ஏன்னா தூரமாக போகிறதுக்குள்ளே அதுக்கு இந்த இதே கடிச்சா நல்லது. அது வரைக்கும் ரொம்ப நேற்று நைட் நல்லா தூங்காத அதுக்கு இங்கே வந்து படுத்து படுத்து எந்திரிக்கிறான். ஏடா உங்கள் அம்மா விட்டுட்டு வந்துட்டியா? தூக்கம் நல்லா சொக்குதோ தூங்கு, அப்புறம் கூட மேய், இன்னும் டைம் இருக்குல்ல. நேற்று ஊருக்குள்ளே இருக்க வேப்ப மரத்தை சில மரத்தை சில பேர் வெட்ட சொல்லுவாங்க, சில பேர் கேட்டால் சொல்லுவாங்க, சில பேர் மாட்டேன்டுவாங்க. நம்ம அப்படி ஒரு மரத்தை நேற்று ஒன்று வெட்டி வச்சுக்கிட்டோம். காலை நேற்று சாயந்தரம் ஒரு கட்டு கட்டி விட்டோம். அதே போல் விடிய காலை ஆறு மணிக்கு ஒரு முன் பசிக்காக கட்டி விட்டோம் கொஞ்சம் வேப்பங்குலை. அதுவும் நமக்கு கொஞ்சம் வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்சிக்கு இளங்கொட்டியில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வசமாக ரெண்டு கட்டுங்க. ரெண்டு கட்டு மனசு நல்லா முத்தின கொலையா முத்தின கொலையா இன்னும் நல்லா வயிற்றுக்குள்ள இருக்க பூச்சியெல்லாம் வெறும் வயிற்றுல திங்கும்போது அப்படியே அந்த உள்ளே இருக்க கீரி பூச்சியெல்லாம் நிறையா செத்து போகும். சூப்பராக இருக்கும் ஆடு. ஆனால் தொடர்ந்து ஒரு வாரம் கட்டணுங்க, கட்டணும். என்ன கட்ட ஒரு வாரம் கட்டினா கொஞ்சம் அந்த ஆட்டுக்கு நல்லாயிருக்கும். ஒரு நாள் கட்டுறது வேஸ்ட்டுங்க. தொடர்ந்து ஒரு வாரம் ட்ரை பண்ணணும். ஒரு வாரம் நான் அதுதான் ஏதாவது ஒரு வேப்ப மரம் யார்ட்டையாவது கேட்டு ஒரு வாரம் தொடர்ந்து வெட்டி பெரிய மரம் ஏதாவது கிடச்சா ஆடுகள் கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் மழை காலத்துக்கு. ஒன்றா நம்ப மாட்டேங்க, இந்த பகுதியில் இவளோட கிடா குட்டி, அதான் நம்ம டைனோசரஸோட பேரன். அவன் இப்போ நல்லா ஹைட்டு, யார் ஹைட்டு வந்துட்டாண்டா பூச்சிக்கு பறிச்ச ஒரு கிடா குட்டி சேவலை. அந்த கிடா குட்டிக்கு நல்லா ஹைட்டாக இருக்காங்க, நல்லா விவரமாக இருக்கான் பையன் உள்ள. ஆனால் ஒத்த குறுக்கு, ஆனால் நல்லா அவனை அவனை காயடிக்க வேணாம். அதே போல் நம்ம திருசா வந்து ரெண்டு கடா குட்டி போட்டால் ரொம்ப சின்ன குட்டியாக போட்டிருந்தால என்கிட்ட பால் வறுக்க பால் டப்பா கொடுக்கணும்னு நான் நினச்சேன், ஆனால் கொடுக்க தேவையில்லை. கரெக்டாக ரெண்டு குட்டிக்கு அளவாக தான் பால் இருக்குது. ஆனால் திருசா தெனாவட்டு வறுக்க பால் வறுக்க நல்லா இருக்குன்னு பார்த்தேன். தலையீத்துனால கொஞ்சம் பால் இன்னும் கொஞ்சம் வரணுங்க. ஏன்னா நான் எதிர்பார்த்தத அளவுக்கு இது வரல. தலையீத்துனால ரெண்டாவது வீட்டுக்கு நல்லா பால் இறங்கின்னு நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்லைங்க, ஏதோ ரெண்டு குட்டிக்கு கரெக்டாக அளவாக பால் வச்சிருக்கா. அதுக்கு அளவாக கூட மாட்டா குறைய மாட்டா. என்கிட்ட சமாளித்து கொடுத்துட்டா. நம்மளுக்கு பால் டப்பா கொடுக்காத வரைக்கும் ரொம்ப மிச்சம். ஆனால் திருசா பூச்சி ரெண்டு பேரும் ஒடுக்கிடுவாளுங்க. ஏன்னா கெடா குட்டியா ரெண்டு பேரும் அப்படியே அந்த கெடா குட்டினால போட்டு உறிஞ்சு எடுத்துரும் அவங்க தாயை. அதனால் மேத்தி நீ கொடுத்தா ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தே கொஞ்சம் ஒடுங்க விடாமல் பார்க்கலாம். இல்லாட்டி இந்த வரி குதிரை மாதிரி ரொம்ப அப்படியே ஒடுங்கி போயிடும். எலும்பு தெரிகிற அளவுக்கு கெட்டா குட்டினா பிடிச்சி உறிஞ்சிருங்க போட்டு அப்படியே கொலை. புருவ குட்டி கூட அந்த அளவுக்கு இருக்காது. கெடா குட்டினா பால் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். அதனால தான் விறுவிறுன்னு வேகமாக வளர்ந்துருது. எப்படியோ மழைக்குள்ளே ஓடும்போது ஈரமுள்ள குத்த விட்டேன் என் நண்பன் மைக்கேல் மண்டையன். நல்லா அப்படியே காலையிலேருந்து நொண்டிக்கிட்டே இருக்கியான். கிட்ட இப்போ படுத்து படுத்து எந்திரிக்கிற சாரு. என்ன என்ன சாரே கால் எப்படி இருக்குது? முள் எடுக்கலை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுப்போம், வெயில் ஏறட்டும், பையில கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கட்டும். இன்னும் ஒரு ரெண்டு மழை ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக பேச்சுன்னா இவனே ஒடுங்கிடுவாங்க. இவனை கடைசியாக அடிக்க விற்கணும்னு நானும் வியாபாரிட்ட சொல்லியிருக்கேன். சீக்கிரம் வந்தாங்கன்னா நம்ம மூணு கடாயை மாற்றிடணும், இல்லாட்டி ரொம்ப ஒடுங்கி போயிடுவார். நம்ம நெத்தி பொட்டோட ரெண்டு பொட்டை குட்டிகளும் இப்போ தான் முகத்தை ஏட்டு ஏட்டு பார்க்குறாளுங்க. அப்படியே மக்கடி மக்கடி டவுறாளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கால் முளைச்சிச்சு பயிலைக்கு. ஆடி மாதம் மழைக்கு சித்திரை மாதம் மழைக்கு ஏன் மரம் மாட்டை நிற்கக்கூடாதுன்னா இப்போ பார்க்குற ரீசன் இதான் தான். எங்கே இருந்த மரத்தை எங்கே பிச்சு எடுத்து எங்கே தூக்கி போட்டு வச்சிருக்க பார்த்தியா, அந்த அளவுக்கு சுற்றி இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காஞ்ச மரத்துக்கு நின்று வச்சுக்க அடித்து பறக்க விட்டுருப்பாருங்க. அப்படியே ஒடிச்சிருக்கு, அப்படியே சாஞ்சிருக்கு. அப்படியே இந்த பக்கம் இருக்க ஆற்றுக்கு சட்டாக்குன்னு ஓடிக்கிருக்கு. கிட்ட போய் பாருங்க, நான் கிட்ட காட்டுறேன் பாருங்க. அப்படியே நல்லா திருகி இருக்கு பாருங்க, ஒரு திருகி திருகி இருக்குங்க. அப்படியே ரொட்டேஷன் பண்ணி திருகிடுச்சு. மொதல் எங்கிட்ட இருந்து அடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் கிட்ட இருந்து அடிச்சு சொட்டங்க உடச்சி எங்கே தூக்கி எங்கே ஓட்டிருக்கு, தூக்கி ஒரே சுற்றி சுற்றி தூக்கி வெளியேறா, வெளியே போடா பீஸ் கட்டில் வெளியே போட மாதிரி தூக்கி எரிஞ்சிச்சாங்க. காத்தடி ஆத்தம் தாங்க மரம் மரத்தை நிற்கக்கூடாது. இந்த அந்த முள் இப்போ முதல் இதெல்லாம் முள்ளாக இருந்துச்சு. இங்கே எப்படி முள் இருக்குது இதே மாதிரி இந்த வட்டமெல்லாம் முள்ளாக இருந்துச்சு. இதே மாதிரி சாயந்தரம் நாலரைக்கு ஒரு தடவை சொல்லியிருப்பேன் எனக்கு மழை குளம் மாட்டேன்ட்டு. ஒரு கொப்பில் மாதிரி அசால்ட்டாக உட்காந்துருந்தேன். சடக்குன்னு உடச்சிச்சாங்க. அப்படியே உடச்சி திரும்பி பார்க்குற வேலை மரம் கொப்பு தான். அதோடு சரி எந்த மரத்துக்கு நிற்க மாட்டேன். அந்த காற்று ஏன்னா மோசமாக அடிக்குங்க பாருங்க. அப்படியே உடச்சி திருகி வச்சுருக்காங்க. ஆத்தடி ஆத்தம். இதிலேருந்து தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு சின்ன ஆடு குட்டி கூட ரெண்டாலும் டேஞ்சரு. எப்படியும் அது தப்பிச்சிருச்சு, இது தப்பிச்சிருச்சு. இதெல்லாம் வளர்த்தி ஒன்றும் செய்யுது தான் அந்த மாதிரிலாம் உடஞ்சிரும். இதெல்லாம் தப்பிச்சுக்கிறோம். வேறு எது இருந்தால் இதெல்லாம் மாட்டினா கைமா தான் ஓடு தள்ளி திருகி தூக்கி வெளியே எரிஞ்சிடும். என்ன நம்ம ஸ்கைஃபால் வந்தோ நிற்கிறாளா உள்ளே நின்றுக்கிட்டு எதையோ பார்க்குறாங்கிட்டு. உள்ளே ஏதாவது பண்ணி கிண்ணி போகுதா மானுங்கன்னு போகுதான்னு தெரில. போனவ டக்கு அப்படி ஸ்டக்காக நின்ட்டான். ஏதோ ஒன்று போகுது. அதனால் டிராஃபிக் கிளியர் பண்ணி போய்க்கணும்னு நினச்சிருந்தா அந்த ஊர் நீக்குள்ளே தண்ணி குடிக்க எதுவும் போகுது போல. நேரம் இப்போது மணி பன்னிரெண்டு மணி ஆகிவிட்டது. எனக்கு ரொம்ப பசிக்குது. அதனால் நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. என் பசி என் காதை அடைக்கிறது மண்ணா அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி நீங்களும் போய் சாப்பிட்ருங்க. வாடி நண்டு மகளே யோசிக்கிறா வாரு. வா நான் என்ன ஏமாற்ற போகிறேன். நல்ல கோடி இந்தா இந்த எக்கு போட்டு தின்னு அம்பிக்கி விட்றேன் இரு வரேன். நல்லா இருக்குது இந்த தின்னு. எக்கு எக்கு போட தெரியுமா தெரியாதா? ஆ அப்படி எட்டி போட்டு தின்னு. இந்தோ அவ்வளோதான், அமைக்காச்சு. இந்தா அமைக்காச்சு, தின்றா ஆளுக்கு எக்கு போட்டு தின்னு. ம் பயவில்ல எக்கு போட்டால் எப்படியோ ஒரு வழியா அதை பார்த்து ரெட்டை சொல்லி ஒவ்வொன்றா காலை தூக்கி போட்டா. அவளுக்கு எக்கு போட தெரில, சீனி ஆடா கொஞ்சம் தெரில. வேறு ஆடை பார்த்தோன்னா கொஞ்சம் அவளுக்கு வெயிட்டாக இருக்கனால காலை தூக்க முடியல, பயவில்லை. ரெட்டை சொல்லி தூக்குவா அப்பப்போ, அப்படி தூக்குவா, அவ்வளோதான் தூக்க முடியாது. ஆ இங்கே ஒரு அற்புதமான காட்சி. மடைக்கிறாத மடைக்கிறாத, அங்கே ஒரு மயில் தொகை ஆடுதா தெரியுதா? அந்த தெரியுதா? எப்படி எப்படி அழகாக இருக்கா காட்டுறேன். இந்த இருக்கா. சும்மா நான் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பிரிண்ட் குவாலிட்டி கொஞ்சம் தான் இருக்கும், இருந்தாலும் அக்சஸ் பண்ணிக்கோங்க. அதான் இருக்கா, இன்னும் ஒரு அழகாக இருக்கிறது. ஆக மடக்கிருச்சு. பய உள்ள போட்டா அடிக்கிறியா ஆயுசு குறைஞ்ச உண்டு இதெல்லாம் மடக்கி போடுது. எங்கிட்ட இது மழை காலம்ல, அதனால் தொகையை விரித்து நிறைய நிறையா மயில் இங்கிட்டு தான் ஏகப்பட்ட ஆண் மயில் வந்துருச்சு, பெண் மயில் இருக்குது. இந்திய நாட்டின் தேசிய பறவை கோச்சுக்கு போயிட்டா நீயே அந்த போதுங்க உள்ளே ஓடி போச்சு. நம்மளை போட்டா எடுக்கண்டா ஆயுசு குறைஞ்சோம்டா ஓடி போக முடியாது ஓடி போச்சு. என்னங்க எம்பிட்டு மழை பெஞ்சிருக்கு, இந்த மொட்டை கணத்தில் தண்ணியாக காணோம், ஒரு பொட்டு கூட தண்ணியாக காணோம். லைட்டாக இருந்துச்சுக்கு அதுவும் உறிஞ்சிருச்சு. கரம்பை தண்ணி இருக்கிறதுனால இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிருச்சு. இன்னொரு மழை பெஞ்சா தான் தண்ணியே நம்பிடும். ஆனால் ஒரு நாள் மழைக்கு அதெல்லாம் நம்பி போகும். ஆத்தாடி ஆத்தா இப்பயே நல்லா வடக்கு பக்கம் நல்லா மழை இறங்கிடுச்சுங்க. மணி பன்னெண்டரை தான் ஆகுது. ஒரு நாலு மணிக்கு அப்புறம் மழை வந்தால் நல்லா இருந்திருக்குன்னு பார்த்தேன். இன்றைக்கும் சொல்ல முடியாது எப்போ வரும்னு கன்ஃபார்மாக. இந்த ஏரியாவுக்கு மட்டும் வந்தால் அதில் தண்ணியெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. ஏன்னா அழுக்கா அந்த அழுக்கெல்லாம் அப்படியே சாணியோட அழுக்கு எல்லாத்தையும் அழுக்கு அரிச்சுக்கு வந்துடுதா. இந்த ஏரியாவில் இருக்க எல்லா தண்ணியும் அப்படி தாங்க இருக்குது. அப்படியே கலராக மாறிடுது. பரவாயில்லையா, எம்புடி தண்ணி இன்னும் நிற்கிது, என்றைக்கு நிற்காது இந்த ஏரியா பக்கம். ரெட்டை சொல்லி நல்லா தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும். நல்லா மடக்கு மடக்கு உள்ள இறங்கி போய் தவி நீச்சல் குடிங்க நல்லா தண்ணி. மோந்து மோந்து பார்க்குறாங்களே, தண்ணி கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, இது அழுக்காக இருக்குது. அது நல்லா அந்த கடைங்க நல்லா சூப்பராக இருக்குது. பயம் இல்லை. இப்போ ஒத்த மரப்போ என்னன்னு சரியாக தெரியலங்க. காலை தூக்குனா தெரிஞ்சிடும். ஆனால் ஒரே வெள்ளையாத்தான் தெரியுது, வயிறு ஃபுல்லாக வெள்ளை. இந்த இது முன்னாங்காலில் ஒரு வெள்ளை இருக்குது, அது ஒரே வெள்ளையான்னு தெரிஞ்சிடும். இரு வர்றேன், ஒரே வெள்ளையாக இருக்கணும், வேறு எங்கன்னா இருக்கக்கூடாது. ஒரே தொடர்ச்சி வெள்ளை தாங்க. ஆமாம், கடைசியாக ஒத்த மரம் மாதிரி தான் தெரியுது. ஆனால் வாலில் கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது, என்னன்னே தெரியல. நரைச்சாயிடுச்சு, நல்லா நரைச்சி போச்சு, வயசாகி போச்சு. நடி ஸ்கைபால் மகளே. ஆனால் அப்பா வந்து பற்றி பற்றி பார்க்குறேன், அசைய மாட்றாங்கப்பா. ஒரு பையன் கூட கரைக்கு கொண்டு போயிடலான்னு பார்க்குறேன். என்ன ஸ்கைபாலே வழி நடத்த வேண்டிதானே முன்னாடி போய். ஆ நான் என்கிட்ட மோந்து என்ன மோந்து பார்க்குறேன். அப்புறம் நாலரைக்கு மழை காட்டிக்கு இருக்குது. நம்ம சட்டு புட்டு மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது. ஒரு மணி நேரம் மேஞ்சோம் சட்டு புட்டுன்னு வகுத்த நெப்புனோம் வீட்டுக்கு கிளம்பணுமான்னு இருக்காம இங்கே நிற்கிறாங்களே. நானும் வம்பா பார்த்துருக்கேன், ரெண்டு மணி நேரம் பார்த்துக்கிருக்கேன். ம் தேரை தள்ளுற மாதிரி நானும் தள்ளிக்கிட்டே போகிறேன், நகர மாட்டேன்றாங்க பசங்க. ஏன் எல்லாம் நின்று விட்டாய்? இந்திய நாட்டின் தேசிய பறவை போகிறதுனா அங்கே ஒரு மயில் போகுது. ஏ வெக்கமாக இருக்கு, என்ன எடுக்காத, போட்டோ எடுக்காத, போட்டோ எடுக்காத, வந்து ஓடி போயிட்டு ஓடி போச்சு. நண்டு நடுத்துற நண்டு வணக்கம், ஹவாரியோ. தலை ஒரு பக்கம் போகுது, தலை ஒரு பக்கம், உடம்பு ஒரு பக்கம். Everything is fine. Hmm what are you doing? என்ன நல்லா வெத்தலை போடுறீங்களா? நண்டு நண்டு படுக்கிற நேரமாக அந்த காப்பிடி ஒரு சின்ன நேற்று எங்கிட்ட வர நப்பிட்டாங்க. அடிச்சு முடிச்சு பசி இல்லை நினச்சிட்டா ஆஹா காஞ்ச புள்ள கொண்டு வாங்கி மழை வருது சீக்கிரம் ஓத்து நப்பின்னு பார்க்குறேன். ஆ மோது மோந்து பாரு, முட்டை போகிறா தப்பி போ. யாரும் தொடக்கூடாது, நண்டை தொட்டாலே பிடிக்காது நடுத்து இருக்கு. என்னன்னு தெரிலங்க, நம்ம ஸ்கைஃபாலு ஆடு விரட்டுறா இன்னைக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து கரெக்டாக ஜூலை பதினாலு தான் குட்டி போட்டா, இன்னையோட இருபத்தஞ்சி நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே ஆடு விரட்ட ஆரம்பிச்சிட்டா. ஆஹா நாற்பது நாள் வரணுத்தே.
இந்த மலைக்கு விரட்டுறாளா இந்த பச்சைக்கு விரட்டுறாளான்னு ஒன்றும் தெரிலங்க. சீக்கிரமே ஆடு விரட்டிக்கிருக்கா பயப்பட. மூலி பையன் தான் விரட்டிக்கிட்டு தெரிஞ்சியா. எப்பயுமே நாற்பது நாள் தான் ஆகும். பயம் உள்ள என்னன்னு தெரில. இந்த மூலி பையன் தான் விரட்டிக்கிட்டு தெரிஞ்சியா அங்கே. இப்போ நம்ம பெரிய கடை என்ன பார்க்கல, மெயிர் ஆபத்துல இருக்கான் அவன். மேய்ஞ்சு இந்தா தனியாக நிற்கிறேன். பார்த்தாண்டா விரட்டானா தெரிஞ்சவோ. உண்மையிலே ஆடு பருவ விரட்டுதா இல்லை சும்மா தான் வாழாட்டிக்கிட்டே இருக்கான்னு தெரில. கிட்ட வந்தால் தான் தெரியும். இந்தா மூலி பையன் தான் பையன் உள்ள விரட்டினேன். பையன் உள்ள இன்னும் நம்ம கடை பார்க்கல, பார்த்தா தெரிஞ்சிடும் பருவம். எனக்கு தெரிஞ்சு ஆடு கன்ஃபார்மாக விரட்டுற மாதிரி தான் தெரியுது. மழைக்கு தான் விரட்டுவான்னு நினைக்கிறேன். மழையும் வர மாதிரி அங்கே தெரியுது. சொல்ல முடியாது, மழை வந்தாலும் ஒரு நல்லா மேகம் ஏறிடுச்சுங்க, சுத்தமாக ஏறிடுச்சு. எட்டி போட்டு மகனே கீழே வர்றா, இந்த இருக்கு வர்றா, இந்த இருக்கு வர்றா, இந்தரா இங்கே வர்றா. ஆஹா கையை பார்க்க மாட்டேன், நீ வர்றா கச்சாமனே. இவெல்லாம் நல்லா திம்பியான். இந்திரா நெத்தி போட்டு மகனே இங்கே வர்றா, இந்தா இங்கே வர்றா கிருக்கா. ஏ ஆத்தே அது மொத்தம் தொட மாட்டேறாங்க. இவன் எதனால தின்றான்ப்பா. சாரல் விழுந்துருச்சு, விழுக ஆரம்பிச்சிச்சு. மழை வர லைட்டாக சார தூருது. சார தூருனா மேய மாட்டாங்க. அதுக்குள்ளே இந்த கொடி கொடிக்கு இப்போ தான் வந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தூர வந்தால் நல்லா இருந்திருக்கும். நீங்கள் ரொம்ப லேட்டு. கிடங்க நல்லா கிடங்க, மழை வந்துருச்சு. நீ எங்கிட்டு போகிறேன்? ஹை ஹா ஹா அங்கிட்டு போ. இந்தா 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 இந்தா. பையன் உள்ள விரட்டுறாங்களா இல்லை சும்மா ஓடுதான்னு ஒன்றும் தெரிலங்க. ஆனால் கடை விரட்டுறியான், ஆட்டுக்கு தான் விழுகுதான்னு தெரில, ஒன்றும் டவுட் தெரில. ஆனால் வாலாட்டம் மழை வந்துருச்சு, மழை வந்து சத்தம் கேட்டு வந்துச்சு. எங்கே ஓடி பிடிச்சி வாண்டிருக்கீங்க நீங்கள் எப்போ? ஆ மழை வந்துக்கிருக்கு, சருக்குன்னு சத்தம் கேட்டுக்கிருக்கு. வந்துச்சு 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 வந்துச்சு. எங்கள் நேரம் நில்லுங்க ஒரு மரத்தை பார்த்து. இல்லை ஹா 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 நெல் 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 ஏதாவது ஒரு இடத்துல நில்லு. முள்ளு மரத்தில் போய் நில்லுங்கடா. ஏதாவது ஒரு இடத்துல ஓடுறாங்க. ஹாய் ஹா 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 இந்தா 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 இல்லை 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 இல்லை. நீ எங்கே போய் நிற்கிற பார்த்தியா? எங்கே நிற்கிது? நல்ல மழை வருது. புகை அதே மாதிரி புகையாக வருதுங்க. காற்றோடு தான் வருது. இன்றைக்கி நல்ல மழை தான் மழை. சடச்சனை எப்படியோ விட்டால் நல்லாயிருக்கும். ஏதோ குறையுதுங்க நல்ல மழை. சடச்சனை விட்டு கூடத்தான் பார்க்குறாங்க. இல்லைடா ஹா போச்சு. இந்த மேய மாட்டாங்க, ஓட்டம் பிடிப்பாங்க. எங்கே மேய போகிறாங்க? வந்து இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போச்சு. ஒரே நனைஞ்சும் போச்சு, வேஸ்ட்டாக போச்சு. இல்லை நீ எங்கே ஓடுற? நீ போதான் நனைஞ்சு போயிட்டியா? இரு வார கொடையை பிடிச்சிரு, கொடைக்குள்ள அங்கே போகாத, ஒன்றும் இல்லை. இல்லை ஹா அவ்வளோதான் நின்றுச்சு. வாசம் அடிச்சுட்டு போயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. பயப்பட நடுங்கிட்டான் சைட்டாக. இந்த கொடை கொடை பிடிச்சிக்க பாரு. பயப்படாத பயப்படாத, நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க குறைஞ்சிச்சு. பயவுள்ள ஒரு மழை சூ காட்டி விட்டுருச்சே. வீட்டுக்கு விட்டா ஓடிப்பாங்க. என்ன வேகத்தில் ஓடுறீங்க? என்ன மறுபடியும் கூடுது? ஏய் அத்தை இன்னொரு மழை வருதுங்க. போச்சுரா. நம்மள கூடிச்சு குறிச்சு குறிச்சு நிப்பாட்டி வைப்போம். பார்ப்போம். ஏதாவது ஒரு இடத்துல நல்ல மரம்லாம் போச்சு. நினச்சாங்க நீங்கள் எல்லாம் கடா எல்லாம் ஒடுங்க போகுது சார். நம்ம மைக்கில் எல்லாம் ஒடுங்க போறியான். இந்த மழை இந்த எப்படியே போனால் நல்லாயிருக்கும். ஒரு பிடி பிடிச்சா போச்சு. நான் குறையிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் வெறிச்சிருக்குங்க ஒரு பக்கம். பயவுள்ள வேகமாக வாங்கடான்னு கெஞ்சின்னு சட சடன்னு அடிச்சிருச்சு. இந்த அந்த மரத்தில் போய் நின்றுட்டா கொஞ்சம் நனையாமல் இருப்பாங்க. எங்கே போக மாட்டாங்க எங்களுக்கு விட்டா. நெல் சின்ன வளர்ச்சி நெல் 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 மழை நின்றும். கொஞ்சம் சும்மா வெறிக்கிற மாதிரி தான் தெரியுது. அவ்வளோதான் குறையுது. அந்த குறையிறனால அப்படியே கொஞ்சம் அந்த கூடுது, அவ்வளோதான் நிற்க போகுது. பயவுள்ள மேகமே இல்லாமல் சட சடன்னு அடிச்சிருச்சுங்க. நெல்லு நெல்லு தெனாவட்டே கோச்சி போகாதா, மரத்தை பார்த்து நில்லுங்க. பா சின்ன கொண்டிலாம் பாதி உள்ளே போயிடுச்சு, பாதி இது வெளியே நின்றுக்குச்சு. இந்த அளவுக்கு சின்ன முள் நனைஞ்சுட்டாங்க பசங்க. டைனோசர் தான் உள்ளே முதல்ல போயிட்டான்.
பாப்போம் நின்றுருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக நின்றுச்சு நினைக்கிறேன். இன்னும் லைட்டாக தூரில் விழுது. அடுத்த மழை இது வருதுன்னு பார்த்தா இது இல்லைங்க. என்ன ஒரு பத்து நிமிஷம் வாசம் அழைச்சிட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி மாட்டாங்க. இந்த புல்லு ஈரம் வந்துச்சா ஓட்டம் பிடிக்கும் பாரு. என்ன பாருங்க, ஓட்டத்தை மட்டும் பாருங்க. வெளியே வாங்க, வந்து ரெண்டு மூணு கொடியை கடிங்க. நான் அவ்வளோதான், மழை நின்றுச்சு. அடுத்த மழை எப்போ வரும் சொல்ல முடியாது. எடா விழுந்துருச்சு ஓலை தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு. ஆட்டுக்கு விழுந்துருச்சு ஓலை. எப்போ மழைக்குள்ளே விழுந்துச்சுங்க. மூலிக்கு விழுந்துச்சா இல்லை நம்ம கடாய்க்கு விழுந்துச்சான்னு தெரியல. அந்த மழைக்குள்ள இங்கிட்டு இங்கிட்டு ஆடை பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் விரட்டிகிட்டே இருந்தேன். இப்போ விரட்டிக்கிட்டேன், எவனும் விரட்டினேன். ஆனால் சொல்ல முடியாது எந்த கடாய்க்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு கடாய்க்கு விழுந்தாலும் விழுந்துருக்கலாம். பயவுள்ள இந்த மூலிக்கு விழுந்துச்சா என்னன்னு தெரியல. நம்ம பெரிய ஆடு தான் விரட்டிச்சு மழைக்குள்ளே. ஆனால் மழைக்குள்ளேயே விழுந்துச்சு. நான் அந்த ஆடை பார்க்குறவங்கள சரியாக பார்க்காம போயிட்டு, ஆனால் மூலி ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டாங்க. எதுக்கு விழுந்துச்சுன்னு சரியாக தெரில. இதே மாதிரி தாங்க ஒரு தடவை ஸ்கைஃபாலுக்கு ஒரு பிறந்த இருபத்தஞ்சி நாள் கழிச்சு இருபதா சரியாக எனக்கு தெரில, நாலாவது ஈத்து நினைக்கிறேன். இப்படி தான் ஆடு விரட்டிச்சு. திருப்பி அப்புறம் ஒரு பத்து பாஞ்சு நாள் கரெக்டாக நாற்பது நாள் கணக்கு வரும்ல, அந்த கணக்கை திருப்பி ஆடு அழிச்சா திருப்பி அழிச்சிட்டு மறுபடியும் விரட்டுச்சு. ஆனால் ஆடு நின்றுக்குச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மழை பெய்யறதுனால அந்த பச்சை மேய்றதுக்கு அதுக்கும் ஆடு விரட்டுச்சோ என்னன்னு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு மழைக்கு தான் வரட்டும் இப்படி. அதான் இருபத்தஞ்சி நாளாக விரட்டிச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் போகணும். பத்து பாஞ்சு நாள் போச்சுன்னா ஆடு நான் எனக்கு தெரிஞ்சு திருப்பி வரட்டினாலும் வரட்டலாம். நாற்பது நாள் கழிச்சு பார்ப்போம், தெரிஞ்சிடும் போக போக. இவ்வளோ நம்ம பெரிய கடாய்க்கு தான் விழுந்திருக்கு தெரியுது. ஏன்னா நம்ம சின்ன அந்த மூலிப்பையன் கிட்டே வரமாட்டேன்றான். ஆனால் என்ன சும்மா விரட்டுறான் பையன் உள்ள, விரட்டினா பையன் உள்ள வந்தோடனே அவன் பார்த்து ஓடி போயிடுறான். நம்ம ஸ்கைஃபாலை விரட்டிகிட்டே கடா போச்சு. ஸ்கைஃபால் எங்கிட்ட ஓடி போச்சுங்க, எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. அந்த ஸ்கைஃபால் ஓட்டம் முடிச்சு எங்கிட்ட இழுத்து பிரித்து ரெண்டு ஆடை மட்டும் காணோம். எங்கிட்ட ஓடி போச்சுன்னு தெரிலங்க. இங்கிட்ட தான் வந்துச்சு, ஓடிச்சு. ஆடெல்லாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க. ஸ்கைபால் பண்ணுற வேலையில இருக்கே. நான் நினச்சேன் ஏட்டி பிட்டிக்கா ஆடு வரட்டும் போது எங்கிட்டு போச்சுன்னே தெரிலங்க. அங்கிட்டு வெள்ளாம காடு வர பருத்தி காட்டுக்கு எதுவும் போகிறாளான்னு தெரியல. என்ன கொல்ல போகிறான் இவ பண்ணுற வேலையெல்லாம் இப்படி தாங்க ஏட்டிக்கு முட்டியாக இருக்குது. எங்கிட்டாவது போய்க்கிறா, உசுறு எடுத்துக்கிறா, எங்கே போச்சுன்னு தெரிலங்க, ஒன்றும் தெரில. ஸோ நமக்கு வேலை ஏதாவது ஒரு வேலை இழுக்காம விட மாட்டேன்றா. இருக்கிற ஆடுகளாவது பற்றிக்கிட்டு அங்கிட்டு போவோம். என்ன செய்ய, இந்த ஆடெல்லாம் நின்றுச்சு. ஸ்கைபால் பண்ணுற வேலையெல்லாம் இங்கிட்டும் தெரியல. வந்த வழியில் அங்கிட்டு போயிடுச்சா இல்லை இங்கிட்டு வீட்டு பக்கம் போச்சான்னு தெரிலங்க. ஆனால் விரட்டிக்கிட்டே போயிடுச்சுங்க. எங்கிட்டு போச்சுன்னு தெரிலங்க. சரி பாப்பா என்னாண்டு இந்த வந்துட்டாங்க. எங்கேயோ போய் சுற்றி வந்துட்டாங்க. இங்கிட்டு போய் இங்கிட்டு சுற்றி இங்கிட்டு இருந்து ஒடியாடுற சத்தம் கேட்குது. ஊரில் இப்போ ஓடி ஓடி அழைச்சி போயிட்டேன். உன்னை ஓட விட்டுட்டான். நான் ஒரே கிட்டே காணாமல் போயிட்டேன். நீ நான் செத்தேன்னு நினச்சேன், எங்கிட்ட வந்துட்டான். இன்றைக்கி எங்கிட்ட நாலு மணிக்கு மேலே இறங்கியிருக்குன்னா கரெக்டாக திருமங்கலம் ஏரியா சைடில் மழை இறங்கியிருக்குங்க. இப்போ தான் குமுறுது மழை. அந்த மழை கன்ஃபார்ம் வரலாம். அந்த மழை வரங்குள்ளே நம்ம அதுக்குள்ளே சட்டுப்புட்டு இடத்த காலி வந்துட்டு ஓடி போயிடுவோம். சொல்ல முடியாது, காற்று அடிச்சுன்னா மாட்டினம் தான். நான் ஸ்கைப்பாலே எங்கெங்கே சுற்றி விட்டு புது பழக்கம் நீ பண்ணுறதெல்லாம் ஏட்டிக்க முடியா இருக்குது என்னன்னு தெரில. பருவமெல்லாம் மாறி மாறி வருது. ஆனால் மேலே ம் மதியத்துக்கு அப்புறம் வரு வயிறு பாரு ஒன்றும் இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க நல்லா கொஞ்சம் பத்து மணிக்கு வேகமாக வந்தனால நல்லா மனசார எல்லாம் நல்லா மேய்ஞ்சிருக்காங்க. வேறு எப்பயுமே லேட்டாக லேட்டாக வருமா, அதனால் அரை குறையாக மேய்ஞ்சிருக்காங்க. மழையும் வருது. இன்றைக்கி மழை வந்தாலும் எங்கிட்ட கொடியை ரெண்டு கடிச்சாங்க. ரெண்டு கொடியை கடிக்கிறதுனால தான் பயவுள்ள ஏதோ பச்சைக்கு வகரு நினச்ச ஃபீலு, வேறு வழி இல்லை. இப்போதைக்கு வெறும் ஃபீலாவது கொடுக்கணும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா மழை என்ன விரட்டிக்கிட்டே இருக்குது, வீட்டுக்கு ஓரியாண்டுது. அதனால நாலே முக்காலுக்கு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோம். சீக்கிரம் இன்றைக்கி போகிறோம். அன்றைக்கி இருந்தாலும் நல்லா மேய்ச்சிட்டாங்க. அதனால் இந்த காணொலியை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம், சாரி சந்தாதாரம் பண்ணிடுவோம். பிடிக்கவில்லை என்றால் அதுக்கு லைக் என்னன்னு தெரியலையே, ஐயோ மறந்து வச்சே. சரி விடுங்க, லைக்காக பாட்டி விட்ருக்க. இதே மாதிரி புது காணொலியில் பெரிய காணொலியில் ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சுத்த தமிழ் வர மாட்டேங்குது, அரை ஒரு இங்கிலீஷாக கூட அப்படியே வந்துட்டு இருக்கேன், சுத்த தமிழ் வர மாட்டேங்குது. சரி பாப்போமா, இதே மாதிரி புதுவில் பெரியவில்லை சந்திப்போமா நெக்ஸ்ட்டு ஆடு வீடியோவில். ஓகே வரட்டா. கைப்பால் என்ன பண்ணிட்டா அன்றைக்கி இப்படி பண்ணிட்டாலே. நான் கூட கொஞ்சம் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் போட்டுன்னு பார்த்தேன். இவன் வரட்ட பார்த்தா தெனாவட்டு விரட்டிடுவா போல என்ன தெரியுது. தெனாவட்டை பிடிச்சி விரட்டிக்கிட்டா மூலி. இந்த மூலி பையன் பண்ணுற போல தாங்க. எங்கே இருக்கான்னு தெரியல பையன் உள்ள இந்த இருக்கான் இருக்கான். அவன் தாங்க இருக்கிற சிறுவாண்டை ஃபுல்லாக வெட்டி விட்டுறியான். இருக்கிற ஒரு ஆடை வர மாட்டேன், எல்லா ஆடையும் வெட்டிக்கிட்டே இருக்கான் பையன் உள்ள. சரி வரட்டா, பாய். என்ன சரி கண்ணுமே மகளே, கை காலை கத்தி கத்திக்கிட்டே இருக்கேன் என்னன்னு தெரியல. எறும்பு கிரும்பு கடிச்சு பிடிச்சான்னு தெரியல, கத்தி குமிக்கிறா. இப்போ கத்துற கத்துல ஓடுறா, அங்கிட்டு அங்கிட்டு ஓடுறா. இந்தா இந்தா என்னாச்சு என்ன சரி, காலுக்குள்ளே எறும்பு குத்திச்சா இல்லை செந்துக்கு தடிக்க விட்டான்னு தெரில, தெரில எறும்பு மாதிரி தான் தெரியுது. கை காலெல்லாம் கத்துறா பையன் உள்ள.